முல்லைத்தீவு வண்ணான்குளத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த அந்தோணிப்பிள்ளை இருதயநாதர் அவர்கள் 11/6/2025 புதன்கிழமை அன்று அயர்லாந்தில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுவானி அந்தோணிப்பிள்ளை சிவமாலை தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான அந்தோணி முத்து மரிய ஞான சௌந்தரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மரிய ஞானமலர் அவர்களது அன்பு கணவரும், ஆண்ட்ரூ நிதர்சன், ஆன் அர்ச்சனா, இவான் சந்துரு ஆகியோரது அன்பு தந்தையும், மெஹன் யனோஜ் ஆகியோரது அன்பு மாமனாரும், எலனோரா மெக்ட்ரா அஸ்விதா ஆகியோரின் அன்பு பேரனும், புஷ்பத்திரேஸ் அருட்சகோதரி மரியராணி பெற்றிமாரோஸ் பத்திநாதர் இலங்கைநாதர் யோகநாதர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஞானப்பிரகாசம் ஆண்டன் ஜெயராணி ஜெயந்தி மேரி ரெஜினா மற்றும் பிலோமினா காலம் சென்ற மேரி மார்கரெட் பாலின் ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற மரியதாசன் ஜெயா ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.